ஹலோ, இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? பேன் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கடலைப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு 4 வரமிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூட ஒரு 1/4 மூடி தேங்காய் சில்லு சில்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக புளி. இது புளி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும், அதனால் நான் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சிக்கோ செஞ்சுக்கோங்க. நம்ம போட்ட வெங்காயம், மிளகா, அந்த கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வணங்கினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறிட்டுருக்கட்டும். இப்போது அதே பேன்லேயே பிரண்டையும் போட்டு நான் வணக்கி எடுத்துக்கிறேன். பிரண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுங்கள், இல்லைன்னா கையெல்லாம் அரிக்கும். பிரண்டையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் வந்து அதே தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது இந்த பிரண்டை, இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். pirandai chutney இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இதெல்லாம் ஆறிடுச்சு. இதை நான் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இதை ஜாருக்கு மாற்றிட்டு இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.